Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான அரைச்சி விட்ட மீன் குழம்பு தான் நம்ம பார்க்க போறோம். இது பாருங்க, 1 கிலோ மீன் வாங்கியிருக்கேன். இது வந்து சங்கரா மீன் அரை கிலோ, அயலா மீன் அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது வால்லாம் வந்து வறுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். தலை மட்டும் குழம்பு வைக்க போறேன். இதுல ஒண்ணு மட்டும் வால் போட்டிருக்கேன். மற்றதெல்லாம் இது வறுக்க ரெண்டு மீன் மிக்ஸ் பண்ணி நான் இந்த குழம்பு செய்ய போறேன். மீன் குழம்பு ரொம்ப சூப்பரா இருக்கும். எந்த மீனா இருக்கட்டும், நம்ம செய்யற விதம் தான் ரொம்ப அருமையா இருக்கும். இப்ப பாருங்க, அதுக்கு என்ன பண்ண போறோம், ஒரு மசாலா ரெடி பண்ணிக்க போறோம். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், நல்ல ஒரு 10 பல்லு பூண்டு, மலை பூண்டு அதோடைய ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான தக்காளி எடுத்திருக்கேன். மற்றபடி நம்ம இதை அரைச்சி ஃபர்ஸ்ட் செய்துக்கலாம். அதுக்கப்புறமா மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் போல எண்ணெய் ஊத்திக்கலாம் பொருள் வதக்கிறதுக்கு. கொஞ்சம் போல ஒரு அரை ஸ்பூன் கடுகு. உங்க விருப்பம், இதை அரைக்கிறதுக்கு தான் நம்ம மசாலா தான் ரெடி பண்றோம். உங்களுக்கு வேணும்னா கடுகு போட்டுக்கோங்க, வேணாம்னா விட்டுருங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் போட்டு அரைச்சி செய்து பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். பூண்டு கட் பண்ணி வச்ச பூண்டு, அது கூடயே இந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு நீங்க அரைச்சி செய்து பாருங்க, ரொம்ப அட்டகாசமா இருக்கும். ஒரு கொஞ்சம் போல ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியா வெந்தயம். எல்லாமே அளவா போட்டு செய்து பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்போ வதக்கிக்கலாம். இது அரைச்சி தான் நம்ம போட்டு செய்ய போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த மீன் குழம்பு. நீங்க சாதாரணமாவும் செய்யலாம், இது மாதிரியும் செய்யலாம், வதக்கி போட்டும் நம்ம செய்யலாம். இது மாதிரியும் நீங்க அரைச்சு போட்டு செய்றீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். அது சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்டா இருக்கும் மீன் குழம்புக்கு. இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை, ரொம்ப டேஸ்டா இருக்கும் அரைக்கும் போது கருவேப்பிலை போட்டு அரைச்சிங்கன்னா. ஒரு கால் ஸ்பூன் மிளகு. எல்லாமே நம்ம அரைக்க தான் போறோம், அதனால ரொம்ப டீப்பா ஃப்ரை பண்ணணும்ல. இப்ப தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சிருக்கேன், அதுதான். இப்போ லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணியில ஊற போட்டு வச்சிருக்கேன். இருந்தாலும் தக்காளி கொஞ்சம் அதிகமா போட்டு மீன் குழம்பு செய்தோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இப்போ கலருக்கு 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன், ஒரு அரை கப்பு தேங்காய். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லயே இந்த தேங்காய் அப்படியே வதங்கட்டும்.
செமையா இருக்கும், செய்து பாருங்க. டிஃபனுக்கு கூட அருமையா இருக்கும். சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு சூப்பரா இருக்கும். சாப்பாட்டுக்கு மட்டும் இல்ல, டிஃபனுக்கும் ரொம்ப அருமையான ஒரு மீன் குழம்பு தான் இது. நல்லா அரைச்சி விட்டு செய்யறோம். நல்லா அட்டகாசமா இருக்கும். நல்ல மணமா இருக்கு பாருங்க. இப்பவே உங்களுக்கு கரம் மசாலா வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் கரம் மசாலா போடலை. இது கூடயே நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, நல்ல வாசனையா இருக்கும். சூப்பரா குழம்பு நல்லா அருமையா டேஸ்ட் கொடுக்குற ஒரு சீரக பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சிப்போம். இப்போ ஒரு கடாய் வச்சிருக்கேன். இப்போ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிப்போம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய இருந்தால் சூப்பராக தான் இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம். மீன் குழம்புக்கு வெந்தயம் போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு. சோம்பு போட்டு தாளித்து பண்ணி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் அதான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்ம மீன் குழம்புக்கு வெங்காயம் எவ்வளோ போட்டாலும் டேஸ்டாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எவ்வளோ நான்வெஜ்ஜுக்கு வெங்காயம் வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்ல வெங்காயம் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. போட்டு அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலாவை எடுத்து போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்சியை வந்து கழுவி ஊற்றிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம புளி தண்ணியும் ஊற்றிடலாம். புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன், இப்போ அதையும் ஊற்றிடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம், போதும். நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவு. உங்களுக்கு ஒருவேளை தண்ணியாக வேணும், மீடியமாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஏன்னா மீன் போட்டதுக்கு அப்புறம் அது மீன்ல இறங்கும். அதனால நீங்கள் உப்பு கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இதுல வந்து நான் மாங்காய் வேற எடுத்து வச்சிருக்கேன். மாங்காய் நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ குழம்பு கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறம் இந்த மாங்காவை போட்டுக்கலாம். கொதிக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும், நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்க, எடுத்து பார்க்கலாம். சூப்பரா கொதிக்குது பாருங்க. இந்த நேரத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மாங்காவை போட்டுடலாம். மீன் வந்து அப்புறம் போட்டுக்கலாம். இந்த மாங்காய் ஒரு பாதி வேக்காடு வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா மீனை போட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ மாங்காய் போட்டாச்சு.
மூடிடலாம். மூடி இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா மீன் போட்டு இறக்கிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, செமையா கொதிக்குது. நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா திக்கம் ஆயிருச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மீனை வந்து இப்போ போட்டுடலாம். இப்போ மீன் போட்டதுக்கு அப்புறம் அனலை வந்து குறைச்சிக்கோங்க, சிம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அனல் வச்சிங்கன்னா மீன் வேவறதுக்கு முன்னாடி உடஞ்சிரும் ரெண்டா. இப்போ மீன்லாம் போட்டாச்சு. திருப்பி சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வேக விடலாம். வேக விட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ பாருங்க, மீனெல்லாம் போட்டாச்சு. நல்ல ஒரு மிக்ஸ் லைட்டாக பண்ணிட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, செமையா கொதிச்சிருச்சு. பாருங்க, சூப்பரா மீன் எல்லாம் வெந்து வந்துருச்சு செமையா. இப்போ இந்த நேரத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லி தழையை தூவிடலாம். மேல கருவேப்பிலையும் கொஞ்சம் போடுங்க. குழம்புக்கு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டீங்கன்னா கடைசியா இறக்கும் போது ரொம்ப வாசனை மணமா இருக்கும். இந்த கொத்தமல்லி அவ்வளவுதான். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ வேற ஒரு பாத்திரத்துல நம்ம மாத்திக்கலாம். பாருங்க, செமையா வந்திருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்துல ஊத்திக்குவோம். சூப்பரா ரெடி ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே நீங்களும் செய்து பாருங்க, சூப்பரா இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இப்போ இதுக்கு மேல கொஞ்சம் இந்த கொத்தமல்லியோடைய இந்த காம்பு, இந்த தழை நல்லா க்ளீன் பண்ணிட்டு போட்டுருங்க. செமையா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன்லாம் உங்களுக்கு காண்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். Bye friends.